கடந்த இரண்டாம் தேதி பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் லட்சத்தீவிற்கு சென்றிருந்தபோது லட்சத்தீவின் கடலில் நீச்சல் பயிற்சி செய்த வீடியோவை பகிர்ந்து அதன் அழகை புகழ்ந்திருந்தார். அவரின் வீடியோக்களும் புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலானதை தொடர்ந்து இணையதளத்தில் லட்சத்தீவுகளைப் பற்றிய தேடல்கள் முதலிடம் பிடித்தன. இதனையடுத்து சுற்றுலா தொழிலை மையமாக வைத்து செயல்படும் மாலத்தீவின் அமைச்சர்கள் மூவர் பாரத பிரதமரையும் இந்திய நாட்டையும் பற்றி அருவருக்கத்தக்க வகையில் கருத்துக்களை தெரிவித்தனர். மாலத்தீவு அமைச்சர்களின் செயலுக்கு இந்திய மக்கள் மற்றும் பிரபலங்களிடமிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்தது. இதனையடுத்து மாலத்தீவிற்கு செல்வதற்காக பதிவு செய்யப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான ஓட்டல் அறைகளின் முன்பதிவுகளையும் விமான டிக்கெட்டுகளையும் ரத்து செய்தனர் நமது இந்திய சுற்றுலா பயணிகள். மாலத்தீவிற்கு சுற்றுலா செல்வதில் முதலிடம் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வினைகளைக் கண்டு கடும் அதிர்ச்சிக்கு ஆளான மாலத்தீவு அரசோ அமைச்சர்களின் பேச்சுக்கும் அரசுக்கும் சம்பந்தமில்லை என கூறி நிலைமையை சமாளிக்க முயன்றும் முடியாததால் மூன்று அமைச்சர்களையும் பதவி நீக்கம் செய்துள்ளது. முந்தைய கால இந்தியா என்று நினைத்து சீண்டிய மாலத்தீவு நாட்டின் அமைச்சர்களுக்கு இது பாரத பிரதமர் மோடியின் புதிய இந்தியா என புரிய வைத்திருக்கின்றனர் பாரதியர்கள்.